கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆவிக்குரிய தமிழ்ச் சபைகளின் மேய்ப்பர்களே, தேவ ஊழியர்களே, கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம். ஒரு கேள்வி சில தேவ பிள்ளைகளால் எம்மிடம் கேட்கப்பட்டது. அதாவது, ஐரோப்பிய நாடுகளின் தமிழ்ச் சபைகளின் தந்தை என்று ஒருவர் ஜெர்மனியில் இருக்கிறாராமே, உண்மைதானா? அவர் யார்? ஆம், நானும் இந்த நபரை குறித்து சிலர் பேச கேட்டிருக்கிறேன். அவர் முன்பு ஒரு சபையின் ஊழியராக அந்த சபையிலிருந்து நிறைந்த சம்பளம் பெற்று கொண்டிருந்ததாகவும், இப்போ ஓய்வு வயதின் காரணமாக ஊழியம் என்ற தொழிலில் இருந்து ஓய்வு பெற்றிருப்பதாகவும், இப்போ தனது ஓய்வு பணத்தை கூட்டி தர வேண்டுமென்று தான் வேலை செய்த சபை என்ற ஸ்தாபனத்துடன் போராடி கொண்டிருப்பதாகவும் கேள்விப்பட்டேன். மட்டுமல்ல, அவர் தனது சுகயீனம் காரணமாக நான் தான் ஐரோப்பிய நாடுகளின் தமிழ்ச் சபைகளின் தந்தை என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறாராம் என்றும் கேள்விப்பட்டேன். ஆனால் இதை அவர் சுய அறிவோடு சொல்லுகிறார் என்றால் உண்மையில் அது சிரிப்புக்குரியதும் தெய்வ நிந்தனையும் ஆகும். தயவு செய்து கவனியுங்க, சபை என்பது கர்த்தருடையது. எனவே ஐரோப்பிய நாடுகளுக்கு மட்டுமல்ல, உலகமெங்கும் பரந்து கிடக்கும் சகல இன பரிசுத்தவான்களின் சபை அனைத்துக்கும் தந்தை கர்த்தர் இயேசு கிறிஸ்துவே என்பதை தேவஜனமாகிய நீங்கள் அனைவரும் உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள். சபை ஒரு போப்புடைய ராஜ்யம் அல்ல. பிரியமானவர்களே, மோசம் போகாதிருங்க. உண்மையிலேயே அப்படி ஒருவன் எழும்புகிறான் என்றால் இது கடைசி கால வஞ்சகம் என்றும் அந்தி கிறிஸ்துவின் ஆவி என்பதையும் தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். என் மகிமையை வேறொருவனுக்கும் கொடேன் என்பதில் நம் கர்த்தர் வைராக்கியமுடையவராயிருக்கிறார் என்பதை ஏசாயா நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலும் நாற்பத்தெட்டாம் அதிகாரம் பதினோராவது வசனங்களிலும் நாங்கள் அதன் மூலமாக அறிந்து கொள்ளலாம். ஆகவே இதை குறித்து மேலதிகமாக நாம் சொல்லுவதற்கு ஒன்றுமில்லை. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.